பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வகுத்து கொடுக்கறதுக்கு இன்னும் கூட வியப்பா இருக்கும் எனக்கு வந்து அதிமுக செங்கோட்டையெல்லாம் தாண்டி ஒரு வீக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு தெரியல அந்த தொகுப்புலயே வருது பாருங்க அம்மையார் ஜெயலலிதா எத்தனை மணிக்கு எந்த இடத்துல எங்க பேசணும் எங்க இருந்து எங்க பயணம் எங்க ஓய்வு எங்க உணவு எல்லா திட்டமும் அந்த மூலைக்குல இருந்து வந்தது உலகத்துக்கு அறிவு கடன் கொடுத்த இனத்துக்கு அறிவு சொல்லி கொடுக்க ஒருத்தர் வேடிக்கை வேடிக்கையாத்தான் இருந்து அதுல எங்களுக்கு எல்லாம் ஒரு விமர்சனம் இந்த விழாக்கல பங்கேற்றதுக்கு அப்புறம் வரக்கூடாதுன்னு தான் என் தம்பி முதல்லயே அவன் போய் அந்த விழாக்கள்ல பங்கேற்று வந்துட்டான் யாரும் சொல்லி கொடுத்து எதுக்குறேன்னு நினைக்கிறாங்க நான் படம் பார்த்து கதை சொல்லல படிச்சுதான் பேசுறேன் படிச்சு என்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறேன் இதுக்கு பதில் அதுக்கு இப்ப இந்த பங்கேற்று இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களா என் தம்பி மட்டும் அந்த விழாவுக்கு போகாம இருந்திருந்தான்னு வச்சுக்கிறீங்களே ஒரு வாரத்துக்கு நாங்க தான் தலைப்பு செய்தி பாடுபொருள் பரம்பொருள் சிவன் இல்ல பரம்பொருள் சீமானா